கட்டண விவரம் தொடர்பாக மாணவர்கள் பல்வேறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது கட்டண முறைங்கிறது எப்படி சார்? கவர்மெண்ட் காலேஜுக்கு ஒரு மாதிரி, பிரைவேட் காலேஜுக்கு ஒரு மாதிரி, யூனியன் கவர்மெண்ட்டோட காலேஜுக்கு ஒரு மாதிரி இருக்குமா, இல்லை எல்லாத்துக்குமே பொதுவானதா?
டெஃபினட்டாக வந்து கட்டண முறையில் மாற்றம் இருக்கும். அதாவது அரசு கல்லூரிகளில் நம்ம அரசு நிர்ணயிக்கிற கட்டணம் தான் இல்லையா? ஸோ அதனால் அது வந்து இப்போது கடந்த வருடத்திற்கான ப்ராஸ்பெக்டஸ் தகவல் தொகுப்பேடு வச்சு சொல்கிறேன். இந்த வருடம் மாற்றம் இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு குறைவு. அதனால் வந்து சுமாராக வந்து பதினெட்டாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன் ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லணும்னா. ஸோ அதுதான் வந்து அரசு பள்ளி சாரி அரசு கல்லூரிகளில் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கான கட்டணம். இஎஸ்ஐயில் இது கொஞ்சம் மாறும். இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி சென்னையில் இருக்கிற இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியில் அது ஒரு லட்சத்துக்கு பக்கத்தில் இருக்கும். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் கட்டண நிர்ணய குழு அப்படின்னு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவின் பேரில் வழிகாட்டுதலின் பேரில் அமைத்த ஒரு கமிட்டி இருக்குது, ஃபீ ஃபிக்சேஷன் கமிட்டி. இவங்க சொல்கிற ஃபீஸ் கைட்லைன்ஸ் படி தான் ஃபீஸ் நடக்கும். இதில் கேட்டகரிஸ் இருக்குது, உட்பிரிவுகள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ப்ரைவேட் காலேஜ்னு சொல்லும்போது ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டா, மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னு ரெண்டாக பிரித்தோம். ஸோ இந்த கவர்மெண்ட் கோட்டா ப்ரைவேட் காலேஜ் எம்பிபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சுமாராக நாலரை லட்சத்துலேருந்து அஞ்சரை லட்சம் வரைக்கும் ஒரு வருடத்திற்கான கல்வி கட்டணமாக நிர்ணயிச்சிருக்காங்க. நிர்வாக ஒதுக்கீட்டில் சுமாராக பதிமூன்றரை லட்சம் ஒரு வருஷத்துக்கான ஃபீஸாக கல்வி கட்டணமாக நிர்ணயிச்சிருக்காங்க. என்ஆர்ஐ வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான ஃபீஸாக இருபத்தி நாலரை லட்சம் இதை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த ஃபீஸ் நிர்ணய கமிட்டி இதோட இந்த வருஷ ரிப்போர்ட்டு ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் தான் அவங்க அந்த ஃபீ ஃபிக்சேஷன் கமிட்டி நமக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இதுவுமே நம்ம வெப்சைட்டில் போட்டுருவோம். இதுலேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அரசு கல்லூரிகளில் படிக்கிறதுக்கான கட்டணம் வேற, அரசு ஒதுக்கீட்டு தனியார் கல்லூரிகளில் படிக்கிறதுக்கான கட்டணம் வேற, நிர்வாக ஒதுக்கீடு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் படிக்கிறதுக்கான கட்டணம் வேற, என்ஆர்ஐ சார் நான் என்ஆர்ஐயே இல்லையே நான் என்ன தெரிஞ்சுக்கணும். இந்த ஏன் என்ஆர்ஐ பற்றி சொன்னேன்னா, இந்த என்ஆர்ஐ ஒதுக்கீட்டில் மாணவர்கள் இல்லைன்னா, இந்த பதினைந்து சதவீத சீட்டுக்கு மாணவர்கள் இல்லைன்னா இது வந்து என்ஆர்ஐ லேப்ஸ்டு கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் நிர்வாக ஒதுக்கீட்டு கீழே வந்துடும். ஸோ அப்படி வரும்போது அதுக்கு ஒரு ஃபீஸ் ஆல்மோஸ்ட் இருபத்தி ஒன்றரை லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு. ஸோ இந்த மாதிரி நாலு ஸ்டேஜில் நாலு ஸ்டெப்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம கலந்தாய்வின் போது எந்த கோட்டாவில் போடுறோம், நம்ம அந்த ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற தகவல் தெரியணுங்கிறதுக்காக இந்த ஃபோர் ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன். பிடிஎஸ்லேயும் இந்த நாலு ஸ்டெப் இருக்குது. பல் மருத்துவத்தில் ஆனால் இந்த நிர்வாக ஒதுக்கீடு அப்படிங்கிறது ஸோ தனியார் கல்லூரி நிர்வாகங்கள் அவங்களுக்காக எடுத்துக்கிற ஒதுக்கீடு இல்லையா? ஆனால் அட்மிஷன் நடக்கிறது நம்ம கமிட்டி மூலமாக தான், சரி அரசாங்கம் மூலமாக தான்.
பல் மருத்துவத்தில் நிறைய கல்லூரிகள் நிர்வாக ஒதுக்கீட்டை அரசுக்கே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நூறு சீட்டுக்கு ஒரு பல் மருத்துவ கல்லூரி, தனியார் பல் மருத்துவ கல்லூரினா இல்லை நூறுமே அரசு ஒதுக்கீட்டில் எனக்கு வந்தால் போதும் அப்படின்னு வந்து அரசுக்கே கொடுத்துருவாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அவங்க ஸ்ட்ரிக்டாக அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டோ அல்லது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டோ அவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால நிறைய அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் இருக்கும். ஸோ பல் மருத்துவத்தில் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு சீட்ஸ் உண்டு, ஆனால் குறைவாக இருக்கும். நிறைய அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் தனியார் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் ரூபாய் ஒரு வருடத்திற்கான ஃபீஸ் அப்படின்னு இருக்கும். நிர்வாக ஒதுக்கீட்டுக்கானது ஆறு லட்சம் ரூபாய்னு இருக்கும். என்ஆர்ஐக்கு ஒன்பது லட்சம் ரூபாய்னு இருக்கும். ஆனால் பொதுவாக பல் மருத்துவத்தில் நிறைய அரசு ஒதுக்கீட்டு இடங்களே இருக்கும். ஈவந்தோ தனியார் கல்லூரிகளாகவே இருந்தாலும் அவர்கள் வந்து தானாகவே மனமும் வந்து இதை வந்து கவர்மெண்ட் கோட்டாக்கு கொடுத்துட்டதுனால நிறைய இடங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, நிறைய இடங்கள் அரசு ஒதுக்கீட்டில் இருக்கும். அரசு பல் மருத்துவக் கல்லூரிகளில் சுமாராக பதினாறாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய், அந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் ப்ளஸ் அந்த மாதிரி தான் ஃபீஸ் இருக்கும். அரசு பல் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு, தனியார் மருத்துவக் கல்லூரிகள் கூட மேனேஜ்மெண்ட் கோட்டா, இந்த மூணு கேட்டகரியில் பல் மருத்துவத்திலையும் இந்த ஃபீஸ்க்கான வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். மாணவர்கள் குறிப்பாக இதை நோட் பண்ணிக்கணும்.